நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த உலகம் யார் போதனைய கவனமா கேட்கும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு சாதனை படைச்சவனுடைய போதனையை தாங்க. ஏன்னா சாதனை படைச்சவனுடைய போதனை தான் அடுத்தவங்க மத்தியில ரொம்ப ஈஸியா போய் சேர்ந்துக்கும். ஆனா நாம எல்லாம் அறியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? இந்த சாதனையை படைப்பதற்கு முன்னதாக அவன் பட்டிருக்கக்கூடிய வேதனையும் சோதனையுங்க. அதைத்தான் இன்னைக்கு தெளிவா நாம மொத வாசகத்துல பார்க்கிறோம். யோபு அப்படி என்கின்ற மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக, ஆண்டவரது ஆசிர பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக, ரெட்டிப்பான ஆசிர பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக, அவருடைய வாழ்க்கை ஆரம்பத்துல ஆசிராத்தான் இருந்துச்சுது. ஆனா ஆண்டவராகிய கடவுள் அடுத்த கட்ட ஆசிருக்குள் அவனை கொண்டு போய் அவனை ஒரு சாதனையாளனாக உயர்த்தி, அந்த சாதனையாளன் அடுத்தவர்களுக்கு போதனையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவனை வாழ்க்கையில முன்னேற்றி விடுவதற்கு ஆண்டவர் அவனை ஏற்பாடு செய்து கொண்ட இருந்த வேளையில அவனுக்கு கொடுத்தது அத்தனையும் சோதனையும் வேதனையும் தாங்க. இந்த ரெண்டுத்தையும் அவன் வாழ்க்கையில அனுபவிச்ச வேளையில அவனால அடுத்த கட்ட ஆசிர்வாதத்திற்குள்ளாக கடந்து செல்லக்கூடியதாக இருந்துச்சு. உங்க வாழ்க்கையிலும் நீங்க சாதனைகள் படைக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கின்ற இந்த சோதனைகளையும் வேதனைகளையும் ஏத்துக்கோங்க. It is very difficult to accept pain, but remember what Buddha said. He said, always accept the pain. Because if you don't accept the pain, then you don't have redemption. Buddha சொல்றாரு, நீங்க எப்பொழுதும் வேதனைய ஏத்துக்கோங்க, வலிய ஏத்துக்கோங்க. ஏன்னா வலிய ஏத்துக்கிறப்போதான் உங்களுக்கான விடிவு கிடைக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு பல்லு ரொம்ப வலிய கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த வலியில இருந்து நீங்க விடுதலை பெறணும் அப்படின்னு சொன்னா வைத்தியர் சொல்றாரு, இந்த பல்ல நீங்க பிடுங்கி ஆகணும். பிடுங்குற வேளையில வலி ரெட்டிப்பாகும், அதிகமாகும். ஆனா அந்த வலியை தாங்கி காட்டி எப்படிங்க உங்க மொத்த வலியும் உங்களை விட்டு போய்க்கும்?
வாழ்க்கையும் அப்படித்தான். சில வலிகள் தாங்கிக்க முடியாது. தாங்கிக்க முடியாத வலிகள் வருகின்ற பொழுது மனசு தானாக அழும். ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி அப்படின்னு சொல்லி ஆண்டவரே நோக்கி கேள்வி கேட்கும். இது சகஜமுங்க. இன்னைக்கு நீங்க அப்பேற்பட்ட சூழ்நிலையில அழுதுகிட்டு இருக்கிறீங்களா? யோபுவின் நிலையில இருக்கிறீங்க. யோபு தன்னுடைய வாழ்க்கையில வேதனைப்பட்டது, சோதனைப்பட்டது எல்லாம் கொஞ்ச காலம்தான். ஆனால் அதை அவன் பொறுமையோடு ஏத்துக்கிட்டான். அதனால தான் ஆண்டவர் அவனை அந்த சோதனை வேதனையின் காலங்கள் எல்லாம் முடிந்ததற்கு அப்புறமாக சாதனையாளனாக உயர்த்தினார். அவன் சாதனையாளனாக உயர்ந்ததன் பிறகு இன்னைக்கு நாம அவனுடைய போதனைகளை எல்லாம் மகிமையின் போதனைகளாக வாழ்க்கையில ஏத்துக்கிட்டு நடக்கிறோம். உங்க வாழ்க்கையும் போதனையாக மாறணும் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றதையும் அடுத்தவர்கள் கேட்டு வாழ்க்கையில ஆச்சரியத்தோடு உங்களை பார்த்துக்கணும், உங்களது போதனைகளையும் அடுத்தவர்கள் கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க சாதனையாளர்களாக மாறணும். அப்படி சாதனையாளர்களாக மாறுவதற்கு முன்னதாக ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய சின்ன சின்ன சோதனை வேதனைகளை எல்லாம், வலிகளை எல்லாம் ஏத்துக்கோங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு அவர் மீது நம்பிக்கை வைத்து உங்களது வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் மகுடம் சிகரம் நிச்சயம். ஆமென்.